Bigg Boss Tamil season nine மூணாவது ப்ரோமோ வேறு லெவலுங்க. நான் தான் சொன்னேன்ல ஜாலியாக இருக்குன்னு சொன்னேன்னா இல்லையா? பிரியங்கா வந்துட்டா, பிரியங்கா ராமர் கனெக்ஷன் பார்த்துருக்கீங்களா? எப்படி ஜாலியாக பண்ணுவாங்க, அதே மாதிரி பிளான் பண்ணி பிரியங்கா அழகான ஒரு கண்டென்ட்டு அவரை வச்சு அப்படி காமெடி பண்ணிக்கிட்டு, ஸோ இவங்க எப்படி வந்து கலக்கப்போகுது ஆறுக்கு வந்து ஆள் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. கலக்கப்போகுது ஆறில் அடுத்த சீசனில் வாட்டர் மெலன் இருப்பார். நீங்கள் வேணால் எழுதி வச்சிங்க. அதான் அதான் அந்த ப்ரோமோவே அதான் சொல்கிறார், வாட்டர் மெலன் ஸ்டார் சார் நான் மேடம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காரு. உடனே இது சொல்லுது, வெளியில் இருக்க வாட்டர் மெலன் எல்லாத்துலேயும் உங்கள் பேர் தான் இருக்குது எழுதியிருக்கு, ஸ்டிக்கர் ஒட்டி வச்சுருக்காங்க தெரியுமா? அப்புறம் நீங்கள் வந்து கேமராவில் எப்படி இப்படி பண்ணுவீங்களே, இப்படி இப்படி உங்கள் பாடியை காட்டுவீங்க பாருங்கள், எல்லா ஜிம்லேயும் உங்களோட போஸ்டர்ஸ் தான் ஒட்டி வச்சுருக்காங்க. எப்படி அதே தான் ராமர் பிரியங்கா, பிரியங்கா எப்படி கலக்க போகுது யாரில் பண்ணுவாங்களோ அதே கான்செப்டை கொண்டு வந்து அப்படியே வாட்டர் மெலன்ட்டு பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்சு விஜய் டிவி ப்ராடக்டாக மாறப்போகிறார் திவாகர் இந்த சீசன் முடிஞ்ச பிறகு. அது தெள்ள தெளிவாக தெரிகிறது, எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்புறம் வந்து அப்புறம் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் சாங் ஒன்று கேட்குறாங்க. யாருக்கிட்ட? வினோத்துக்கிட்டையும் திவாகர்கிட்டையும். அவங்க உடனே பண்ணுவோம் ஜாலியாக அப்படின்ட்டு முஸ்தபா முஸ்தபா don't worry Mustafa அப்படின்ட்டு அவங்க ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணி ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஆள் சிரிப்பு தாங்க முடியல. இதெல்லாம் சொல்லும்போது உடனே சிரிப்பு வாட்டர் மில்லனுக்கு. வேறு லெவலில் வந்து ஒரு ப்ரோமோங்க இது, செமையான காமெடி. இது வந்து இவங்க கண்டென்ட் கொடுக்க வந்தாங்களா இல்லை எல்லாரையும் பாசமலராக மாற்றி விட்றதுக்கு வந்தாங்களான்னு தெரில. வினோத்தையும் திவாகரையும் கோத்து விட்றாங்க. அவங்க ஜாலியாக பண்ணுறாங்க. அவங்க வேறு லெவல் பண்ணிட்டாங்க. நல்லா தான் இருந்துச்சு ப்ரோமோ, கொஞ்சம் ஜாலியாக இருக்குங்க. அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு கத்திக்கிட்டே இல்லாமல் இந்த ப்ரோமோ நல்லா தான் இருக்குது. அதாவது என்ன, இவங்க ரெண்டு பேரோட காம்போ இருக்குது பார்த்தீங்களா, அது என்ன பண்ணாலுமே ஹிட்டுங்க. ஜஸ்ட்டு வந்து கையை கோத்துக்கிட்டு ஒரு சாங்கு தான் அப்படி போனானுங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. ரெண்டு பேருக்கும் சரியான கெமிஸ்ட்ரிங்க. நல்ல காமெடியன்ஸாக வரலாம் கண்டிப்பாக. படத்துலலாம் வாய்ப்பு கொடுக்கலாம் அவங்களுக்கு. நல்லா பண்ணுறாங்க ரெண்டு பேருமே. எக்ஸ்பிரஷன்லாம் பார்த்தீங்களா, இவர் வெக்கப்படுறாரு, ஆகா என்னடா இவங்க கூட கொத்து விட்டாங்களேன்ட்டு. அதாவது இவர் வந்து வெக்கப்படுறாரு வினோத்து, பிரியங்கா இவங்கெல்லாம் பார்க்கும்போது வெளிலேருந்து வந்தவங்கள பார்த்து ஒரு மாதிரி வெக்கப்படுறாரு. ஆனால் இவர் மாதிரி முடியாதுங்க. கான்ஃபிடென்ஸ்னால் திவாகரன் நீங்கள் அடிச்சிக்கவே முடியாதுங்க. யார் எந்த இடத்துல எப்படி அதெல்லாம் எதையும் பார்க்க மாட்டார். அதே ஸ்மைலிங்கு, அதே ஃப்ளோ. உண்மையிலே ஒரு வேறு தைரியங்க அவர்.
வேறு லெவல். அப்புறம் மஞ்சரி கேட்குறாங்க, இந்த காஸ்டியூம் உங்களுக்கு கரெக்டாக அப்படியே செட் ஆகிருக்குல்ல அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் மேடம், எனக்கு எந்த காஸ்டியூம் போட்டாலும் நான் ஹேண்ட்ஸமாக தான் மேம் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி வேறு லெவலில் பண்ணுறாங்க அந்த ஆள். எதை சொன்னாலும் ஏதாச்சும். ஏன்னா தெரிஞ்சு போச்சு விஜய் டிவிக்கு, ஒயில்ட் கார்டு போனவங்க உருப்பட மாட்டாங்க, வாய்ப்பு இல்லை. இந்த ஆளை கொஞ்சம் பாசிட்டிவாக காட்டி இந்த ஆளுக்குள்ள ஹைப்பை இன்னும் ஏற்றி விடுவோன்னு பார்க்குறாங்க. ஏன்னா கொஞ்சம் அடிச்சிட்டாங்க, சோசியல் மீடியாலாம் கொஞ்சம் அடி விழுந்துருச்சு பார்த்தீங்களா. போன வாரம் அடிச்சிட்டாங்க பாருங்க, விஜய் டிவியே வச்சு அடிச்சிச்சு, விஜிஎஸும் வச்சு அடித்தார் திவாகரை. ஸோ இப்போ கொஞ்சம் நேமை ஏற்றி விடுவோம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிட்டாங்க. பார்க்குறாரு பாரு, என்ன ஆட்டம் போடுறான் அவன் அப்படின்னு. Deepak எக்ஸ்பிரஷன்லேயே தெரியுது, என்ன மாதிரியா பண்ணுறான் அந்த ஆள் அப்படிங்கிற மாதிரி அவர் பார்வையிலே தெரியுது. அப்புறமா சார் நீங்கள் லவ் பண்ணியிருக்கீங்களா சார் அப்படின்னு கேட்குது. யார்? பிரியங்கா. எப்போதும் போல் அதே தான், லவ் கண்டென்ட் தான். ஒரு அதான் சொல்கிறேன்ல, இவனை ஒரு காமெடியனா விஜய் டிவி பார்த்துருச்சு. அழகாக என்னென்னா சக்காசம் பண்ணி ஒருத்தவங்கள ஒரு ஆங்கரை பேச வச்சு இவர் ஈஸியாக காமெடி பண்ணலாங்கிறது நல்லா தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ ஷோ முடிஞ்சோடனே இந்த ஆளை தூக்கி அப்படியே தூக்கி விஜய் டிவியில் போடுறா அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க. வருஷம் வருஷம் இந்த மாதிரி ஒருத்தன் மாட்டுவாங்க. தலைவன் மாட்டிக்கிட்டான், விஜய் டிவிக்கு தலைவன் சிக்கிட்டான், அழகாக தூக்கி போட்டுருவாங்க. அதுக்கான வேலைகளை பிரியங்கா இப்போவே பார்த்துருச்சு. ஆக்சுவலி இவங்க இவங்க காம்போ மாதிரி கொண்டு வருவாங்க, பிரியங்கா வாட்டர்மெலன் மாதிரி கொண்டு வந்து அந்த காம்போவில் எந்த ஷோ நடந்தாலும் இவரை கொண்டாந்து ஒரு ஓரமாக உட்கார வச்சுருவாங்க காமெடி பண்ணுறதுக்குன்னு. அவர் சீரியஸாக தான் பண்ணுவார். விஜய் டிவி அவரை வச்சு ஒரு காமெடி பண்ணும். புரியுதா உங்களுக்கு? இல்லை மேடம், என்ன தான் நிறைய பேர் லவ் பண்ணியிருக்காங்க. யார் இவர் சொல்கிறாரு, நான் அவ்வளோவா லவ் பண்ணேன்னு தெரில, பட் ஆனால் எனக்கு தான் அவ்வளோ லேடிஸ் ஃபேன்ஸு, என்ன தான் மேம் எல்லாருமே லவ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார் மனுஷன். வேறு லெவல் கான்ஃபிடென்ஸ் இருந்தாலும் இப்படி தான் ஏன் வாழணும் ஒருத்தன். ஏன் சொல்கிறேன்னா, இந்த உலகம் என்ன பண்ணுது, அழகாக இருக்கணும், சிக்ஸ் பேக் வச்சுருக்கணும், பணக்காரனாக இருக்கணும், இதாக இருக்கணும், அதாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த மனுஷன் எதெல்லாம் இந்த சொசைட்டி வந்து ப்ரோட்டோடைப் பண்ணுதோ எல்லாத்தையும் உடச்சி, நான் கருப்பாக இருந்தால் நான் அழகு தான், எனக்கு நடிக்க தெரியலன்னா நான் நடிகன் தான், எல்லாத்தையுமே பாசிட்டிவாக தான் பார்க்குறாரு இவர். எதையுமே ஒரு நெகட்டிவாக இவர் பார்த்ததே கிடையாதுங்க. அதனால தான் வாட்டர் மெலனுக்கு இவ்வளோ பேர். ஏன்னா முக்கால்வாசி பேர் இவர் மாதிரி தான் இருப்பாங்க. சாதாரண மக்கள் இயல்பாக வாழ்கிறது வாழ்கிறவங்க எப்படி இருப்பாங்க, அவங்களோட தோற்றம் எப்படி இருக்கும், அதை தான் இவர் பிரதிபலிக்கிறார். இவர் பண்ணுற காமெடி, இவர் வந்து ஆக்டர்னு சொல்லிக்கிறதெல்லாம் விட்டுருங்க, ஒரு தோற்றம் எப்படி, அதனால தான் இவர் நிறைய பேர் கனெக்ட் பண்ணிக்கிறாங்க, இவருக்கு ஓட்டும் போடுறாங்க. பெரிய அளவுக்கு இல்லைன்னா கூட இவருக்கு ஓட்டு விழுவுறதுக்கு காரணம் தான் இவர் கேட்குற கேள்விகள். புரியுதா உங்களுக்கு? அதனால தான் மக்களே. ஆனால் கான்ஃபிடென்ட் வேறு லெவலையா. சில Deepak இந்த ப்ரோமோவில் சொல்கிறாரு, வெக்கத்தை பாரியா, அந்த க்யூட்னஸை பாரியா, அவர் அழகப்பாரியா அறிவப்பாரியா அப்படிங்கிற மாதிரி காமெடி பண்ணார். நல்லா இருந்துச்சு. Deepak அதாச்சும் ஒரு வேறு மாதிரி, அதாவது மொதல் நாள்னால கொஞ்சம் சாஃப்டாக அடிப்பாங்க போல், சாஃப்டாக கலாய்ச்சிக்கிட்டு ஜாலியாக இருக்காங்க. ஸோ அடுத்தடுத்த நாட்களில் வந்து மஞ்சரிலாம் உங்களுக்கு தெரியும்ல, வச்சு செய்யும். ஸோ மூணு பேருமே டாஸ்க் பீஸ்ட்டு தான் போன போன சீசன்களில். ஸோ எந்த மாதிரியான சம்பவம் பண்ண போகிறாங்க அதை வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.